தினசரி பத்திரிகையில் வந்து இந்த போதை கலாச்சாரமும் கொலை குற்றமும் அதிகபட்சமாக போயின்னு இருக்குது. தொடர்ந்து இது இந்த நடக்கின்ற ஆட்சியில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. சிறு பிள்ளைகள்லேருந்து இப்போ ஸ்கூல் பிள்ளைங்க முதல் கொண்டு தினசரி வந்து யூடியூப்பில் மற்ற சேனல்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக இருக்குது. இது இதனுடைய தகவல் தான் இப்போ பெ- பெருமளவு பிள்ளை வ வளர்கின்ற இப்போ கல்வி பயில்கின்ற பிள்ளைகள் நிறைய பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சமீபத்திய ஸ்ரீகாந்தனுடைய அரசு கூட இதுக்கு ஒரு, அதாவது ஒரு மீடியாவிலேருந்து போனால் ஈஸியாக பரவுற மாதிரி இது வந்து வழிகாட்டுதல் உள்ளவங்களே இதில் வந்து பெ நிறைய தவறுதலுக்கு ஆளாகி இது வந்து பெரிய இஷ்யூ ஆகின்னு இருக்குது. இது தொடர்ந்து இதே போல் இருந்தால் இன்னும் ரொம்ப மோசமாக இந்த கவர்மெண்ட்டினுடைய பேர் ரொம்ப சீர்கெட்டு போயின்னு இருக்குது. சட்ட ஒழுங்கு தினசரி பேப்பரில் வந்து முழு நிறைய நிறைய செய்திகள் கொலை குற்றம் டெய்லி வந்துன்னு இருக்குது. எங்கே பார்த்தாலும் கொலை, எங்கே பார்த்தாலும் வெட்டு, இதே டெய்லி இந்த ஒரு சமாச்சாரம் சர்வசாதாரணமாக போச்சு இப்போ இந்த ஆட்சியில்.